வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளை, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. குரூப் 4ல் பொது தமிழ் சிலபஸ் முற்றிலும் சேஞ்ச் பண்ணிட்டாங்க. டிஃப்ரெண்ட்டான தலைப்புகள்லாம் நிறைய சேர்த்துருக்காங்க. இதில் கொஷின் எப்படி வரும் அப்படின்ற ஒரு ஐடியாவே நிறைய பேருக்கு இருக்காது. அதுக்கு தான் நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சிலபஸில் இருக்கிற ஒவ்வொரு தலைப்புலையும் இதுக்கு முன்னாடி ப்ரீவியஸ் இயர் கொஷினில் எப்படியெல்லாம் கேட்டிருக்காங்க அப்படின்றத ஒரு தலைப்பை எடுத்து அதுக்கு ரிலேட்டடான ப்ரீவியஸ் இயர் கொஷின் 1 அல்லது 2 அல்லது 3 கொஷின் இணைச்சி ஒரு 29 பக்கத்துக்கு ஒரு சூப்பரான ஒரு PDF ready பண்ணியிருக்கோம், ஒரு ப்ளூ பிரிண்ட் மெத்தேடில். எப்படி சார் எனக்கு புரியலையே அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு உதாரணத்துக்கு யூனிட் 1ன்னு எடுத்துக்கிட்டா இலக்கணம், அதில் 25 கேள்விகள் கேட்போம்னு சொல்லியிருக்காங்க. அதிலே பார்த்தா எழுத்து அப்படின்னு சொல்லிட்டு பிரித்து எழுதுதல் சேர்த்து எழுதுதல் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு நல்லாவே தெரியும், பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுக இதுக்கு முன்னாடி நாங்கள் பார்த்துருப்பீங்க. அதில் நான் என்ன பண்ணிட்டேன்னா, இதுக்கு முன்னாடி ப்ரீவியஸ் இயரில் கேட்ட ஒரு 3 கொஷின் எக்ஸாம்பிளுக்கு வச்சுருக்கேன். ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது சந்திப்பிடையை நீக்கி எழுதுதல் அப்படின்னு இருக்கும். இதுவும் பழைய சிலபஸில் இருந்த தலைப்பு தான். அதனால் ஒரே ஒரு கேள்வி ஒரு எக்ஸாம்பிளுக்கு வச்சுருக்கோம். ஆனால் அதுக்கு அடுத்ததா குறில் நெறில் வேறுபாடு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த தலைப்பு இதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க, புது தலைப்பு. சரிங்களா? 2022லேருந்து 2024 வரைக்கும் நடைபெற்ற எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டில் கேட்கப்பட்ட கேள்வி ஒரு 3 கேள்வி தான் எக்ஸாம்பிள் கொடுத்துருக்கோம். இதெல்லாம் நம்ம வந்து நம்ம டெஸ்ட் வச்சுருக்கோம்ல, அதில் ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஒரு 2 கொஸ்டின்ஸ் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் அந்த லகரம் ரகரம் அப்படிலாம் கொடுத்துருக்காங்கல்ல வேறுபாடுன்னு, அது வேற ஒன்றும் இல்லை, ஒலி வேறுபாடு தான். ஒலி வேறுபாடு ஆல்ரெடி நம்ம ப்ரீவியஸ் இயரில் சிலபஸில் இருந்துச்சு. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 கொஷின் வந்து எக்ஸாம்பிளுக்கு வச்சுருக்கேன். அதுக்கு அடுத்தது இணை எழுத்து அறிதல் சுட்டெழுத்துக்கள், இது ஒரு புது தலைப்புங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 கொஷின்ஸ் வந்து மாடலுக்கு வச்சுருக்கேன், இப்படி தாங்க கேட்பாங்கன்னு. இது எல்லாமே டிஎன்பிஎஸ்சி ஒரிஜினல் கொஷின் தான். சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வினா எழுத்து. இப்போ சொல்கிற வினா எழுத்துல 2 அல்லது 3 கொஷின் கூட கேட்க வாய்ப்பு இருக்குது, அந்த அளவுக்கு முக்கியமானது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாருங்க ஒரு 4-5 கொஷின்ஸ் வச்சுருக்கேன். சரிங்களா? ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது ஓ கொஷின் பேட்டர்ன் இப்படி தான் இருக்குமா அப்படின்றத தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். ஸோ அதுக்கு அடுத்ததாக ஒருமை பன்மை அறிதல், இது உங்களுக்கு தெரியும், ஒருமை பன்மை ஆல்ரெடி இருந்தது தான். ஒரு 2 கொஷின் வச்சுருக்கேன். இத்தோட எழுத்து முடிஞ்சிருச்சு. அதுக்கடுத்தது வேர் அப்படின்னு சொல்லிட்டு வேர் சொல்லை அறிதல், வேர் சொல்லிலிருந்து வினைமுற்று வினையச்சம் வினையால் அணையும் பெயர் பெயரச்ச வகைகள் அறிதல் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சொல்கிறேன், 4 இல்லை 5 கேள்வி இந்த தலைப்புல இருந்து கன்ஃபார்மாக வருங்க, அதில் மாற்று கருத்தே இல்லை. அதற்கான எக்ஸாம்பிள் கொஷின்ஸ் கொஞ்சம் கொடுத்துருக்கேன். சரிங்களா? அதுக்காக அயர் சொல்ல இருந்து தமிழ் சொல் அறிதல், இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் மாதிரியே தான் இருக்கும்.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 கொஷின் வச்சுருக்கேன், இதை பற்றி நம்ம பின்னாடி பேசலாம். அதுக்கப்புறம் இந்த வந்து பார்த்தீங்கன்னா எழுத்துப்பிழை, ஒற்றுப்பிழைலாம் சொல்லியிருப்பாங்க. ஸோ இதுவும் பிழை திருத்தத்தில் தான் வந்துடுது. ஒரு 2 கொஷின் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இது ஒரு புது தலைப்புங்க, இரண்டு வினை சொற்களின் வேறுபாடு அறிதல் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இது முற்றிலும் புதுசு தான், இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்துருக்க மாட்டோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 கொஷின்ஸ் எக்ஸாம்பிளுக்கு வச்சுருக்கேன். அவ்வளோதாங்க, ஒரு யூனிட் முடிஞ்சிருச்சு. 25 கேள்விகளும் இந்த பேட்டர்னில் இருக்க நிறையவே வாய்ப்பு இருக்குது. நீங்கள் என்ன பண்ணுங்க, ஒரு முறை இந்த கொஷினை டவுன்லோட் பண்ணி எப்படி தான் கேட்டிருக்காங்க அப்படின்றத பாருங்க. பார்த்துட்டா உங்களுக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்ட் வந்துடும். ஓகேப்பா, இந்த குரூப் 4 ஈஸியாக நம்ம 100க்கு 100 வாங்கிடலாம் அப்படின்ற ஒரு கான்ஃபிடென்ட் வந்துடும். சரிங்களா? இந்த PDF எப்படி டவுன்லோட் பண்ணணும் அப்படின்றத இந்த வீடியோ எண்டில் சொல்லிடுறேன். கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்கள். முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆள்னு இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போகிற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்ருங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் Telegram குரூப்புக்கு 2 லிங்க்கும் WhatsApp சேனலுக்கு ஒரு லிங்க்கும் கொடுத்துருப்பேன். ஏதாவது ஒரு குரூப்பில் ஜாயின் ஆகிடுங்க. நம்மளுடைய டெஸ்ட்டு நோட்ஸ் எல்லாம் அதில் தான் ஷேர் பண்ணிட்டு வரோம். ஸோ இப்போ நான் என்ன பண்ணிட்டேன்னா, நம்மளுடைய சிலபஸ் வந்து இதுக்கு முன்னாடி குரூப் 4க்கு 52 தலைப்புகள் 3 பிரிவாக பிரித்து கொடுத்துட்டாங்க. அதில் வந்து இந்த தலைப்பில் இவ்வளோ கொஷின்ஸ் தான் கேட்போம் அப்படின்றதெல்லாம் கிடையாதுங்க. அப்படியே வந்து பார்த்தா 52 தலைப்பு இருக்கும். இலக்கணம், இலக்கியம், அப்புறம் தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டுன்னு கொடுத்துருப்பாங்க. கரெக்டாக இது பழைய சிலபஸ் பார்த்து உங்களுக்கு புரியும். பட் நீங்கள் புதுசுன்னா அதை கேர் பண்ணாதீங்க, சரிங்களா? ஸோ அந்த 52 தலைப்பில் 100 கொஸ்டின் கேட்பாங்க. கரெக்டாக நம்மளும் என்ன பண்ணோம்னா ஸ்கூல் புக்கை வரி வரியாக படித்தோம். அது மட்டும் இல்லாமல் சிறப்பு தமிழ்லாம் எடுத்து எல்லாத்தையும் வரி வரியாக படித்தோம். பட் இதுக்கப்புறம் அந்த வேலை கிடையாது. வரி வரியெல்லாம் படிக்க வேண்டிய விஷயமே இல்லை. ஏன்னா முழுக்க முழுக்க உங்களுக்கு ப்ராக்டிக்ஸை பேஸ் பண்ணி தான் சிலபஸ் கொடுத்துருக்காங்க. ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். இந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா, இருங்க நான் சிலபஸ் எடுத்துகிட்டு சொன்னால் உங்களுக்கு தெளிவாக புரியும். இதெல்லாம் நான் 29 பக்கத்துக்கு என்னென்ன பண்ணியிருக்கேன்றது ஓவர் வியூவாக காமிச்சேன், ஓகேங்களா? ஸோ நான் லாஸ்ட் பேஜுக்கு வந்துடுறேன், ஏன்னா சிலபஸ் தான் இருக்குது பாருங்க. இப்போ இதுதாங்க நமக்கு சிலபஸ் கொடுத்துருக்காங்க. மொத்தம் 7 யூனிட்டாக பிரித்து கொடுத்துருக்காங்க. அதில் ஒரு அட்வான்டேஜ் என்னென்னா, ஒவ்வொரு யூனிட்லேயும் எவ்வளோ கேள்விகள் கேட்போம் அப்படின்றத அலோகேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இப்போ யூனிட் 1 இலக்கணமா, இப்போ நம்ம இலக்கணம் ஓவர் வியூ பார்த்தால இந்த தலைப்பில் எப்படி கொஸ்டின் கேட்டிருக்காங்கன்னு, இதில் மொத்தமாக 25 கொஸ்டின் தான், அதுக்கு மேலாம் கிடையாது, சரிங்களா? ஸோ அப்போ நீங்கள் இதை படித்து முடிச்சிட்டா நமக்கு என்ன ஆகுது, 25 கொஸ்டின் கன்ஃபார்ம், அவ்வளோதான். அதுக்கு அடுத்ததாக யூனிட் 2வா, இதில் வந்து சொல் அகராதின்னு கொடுத்துருக்காங்க. வெறும் 15 கேள்வி தான் கேட்க போகிறாங்க. அதே மாதிரி யூனிட் 3 எடுத்துக்கிட்டிங்கன்னா அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா எழுதும் திறன் சொல்லிட்டு 15 கேள்விகள் கேட்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் இப்போ இந்த சிலபஸை வச்சு உங்களுக்கு ஒரு ஓவர் வியூ காமிக்கிறேன் பாருங்களேன். கொஷினோட பேட்டர்ன் எப்படி இருக்கும், ப்ராக்டிக்ஸ் பண்ணணும்னு சொல்கிறேன் இல்லையா, அதுக்கு விளக்கம் சொல்கிறேன் பாருங்களேன். இப்போ எழுதும் திறன் கொடுத்துட்டாங்க, 2 ரோமன் லெட்டரில் பிரித்து கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் ரோமன் லெட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா சொற்களை ஒழுங்குபடுத்துதல், சொற்சொடர் அமைத்தல்னு இருக்குது. அதுக்கப்புறம் தொடர் வகைகள்னு இருக்குது, செய்வினை, செயல்பாட்டு வினை, தன்வினை, பிறவினை, அதுக்கப்புறம் ஒருமை பன்மை பிழை திருத்தி எழுதுதல் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஓகேங்களா? இப்போ இந்த ரோமன் லெட்டர் 1ல் நம்ம சொற்களை ஒழுங்குபடுத்துறதுல 1 அல்லது 2 தான் கேட்க முடியும், அதுக்கு மேலாம் கேட்க மாட்டாங்க. அது பெரிய டாபிக் கிடையாது. அதே மாதிரி இந்த ஒருமை பன்மை பிழை திருத்தம் வந்து பார்த்தீங்கன்னா 1 2 கேள்வியோ தான் கேட்கலாம், அதுக்கு மேலாம் கேட்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு ஒர்த்து கிடையாது. ஸோ இப்போ இந்த 2 தலைப்பில் நம்ம சராசரியாக ஒரு 3 அல்லது 4 கொஷின் எதிர்பார்க்கலாம். நம்ம 3னே வச்சுக்கலாமே, நல்லா கவனிச்சுங்க. நெக்ஸ்ட் இதே வந்து பார்த்தீங்கன்னா தொடர் வகைகள்னு சொல்லிட்டாங்க பாருங்க. அந்த செய்வினை, செயல்பாட்டு வினை, தன்வினை, பிறவினை, சாலிடா 4ல இருந்து 5 கொஷின் கன்ஃபார்முங்க. அதில் மாத்துக்கிறதே இல்லை. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான தலைப்பு. இதுக்கு ப்ரூஃபே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பழைய சிலபஸ், இதுக்கு முன்னாடி 2024 இருந்த சிலபஸ்லேயே 52 தலைப்புகள் இருக்கும்போது இந்த தன்வினை, பிறவினை, செய்வினை, செயற்பாட்டு வினையிலேயே 4 அல்லது 5 கேள்வி கேட்டிருக்காங்க. இது 2019 எடுத்து பாருங்க, 22 Group 4 எடுத்து பாருங்க, 24 Group 4 எடுத்து பாருங்க. சரிங்களா? ஸோ அப்போ கண்டிப்பாக இதுலேயும் 4 அல்லது 5 கேள்வி கேட்கலாம். அப்போ ஓவர் வியூவா இந்த ரோமன் லெட்டர் 1ல் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு 7 அல்லது 8 கேள்விகள் கேட்பாங்க. புரியுதுங்களா? ஸோ 15ல் 7 கொஷின் இதில் வந்துடுது. ஓகேவா? இப்போ ரோமன் லெட்டர் 2ல் எப்படி கேட்கணும்? அதே மாதிரி 7 அல்லது 8 கொஷின் கேட்கலாம். கரெக்டாக? ஏன்னா 15 கேள்வி தான். புரியுதா நான் சொல்ல வரது? அப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா மரபு தமிழ் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதில் வந்து பாருங்களேன், நான் பர்டிகுலராக ஒரு ஏரியாவுக்கு சொல்கிறேன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அதை பாருங்களேன், நிறுத்தல் குறியீடு அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இந்த நிறுத்தல் குறியீடு அப்படின்றது 8th புக்லேயும் 11th புக்லேயும் ஒரு 2 2 பேஜுக்கு தான் இருக்குது. மிஞ்சி போனால் அதை நீங்கள் படிச்சிங்கன்னா 3 பேஜ் அல்லது 4 பேஜ் தான் வரும். ஆனால் இப்பயே சொல்கிறேன், மினிமம் 2 கொஷின் நிறுத்தல் குறியீட்டில் வரும், கன்ஃபார்மாக வரும். அந்த அளவுக்கு ரொம்ப முக்கியமான தலைப்பு. அப்படின்னும் போது வெறும் 4 பக்கம் நீங்கள் படிச்சிட்டிங்கன்னா 2 கொஷின் வந்துருமா? வாய்ப்பில்லை. ஏன்னா 4 பக்கத்தில் நிறுத்தல் குறியீடுன்னா என்ன, அதில் கால் புள்ளினா என்ன, அரை புள்ளினா என்ன, முக்கா புள்ளினா என்னன்ற டெஃபினிஷன் மட்டும்தான் இருக்குது. அப்போது ஒரு லைனை கொடுத்துட்டு இந்த இடத்துல எந்த இடத்துல கால் புள்ளி வைக்கணும், எந்த இடத்துல அரை புள்ளி வைக்கணும், எந்த இடத்துல முக்கா புள்ளி வைக்கணும் அப்படின்றத கிட்டத்தட்ட 100 கொஷின் நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணால் மட்டும்தான் இந்த கொஷினை உங்களால் கையே வைக்க முடியும். புரியுதுங்களா? அப்போ புத்தகத்தை படிக்கிறத விட நிறைய கொஷின் அடித்து பார்க்கறது மட்டும்தான் உங்களால் முழு மதிப்பெண் வாங்க முடியும். அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா காலம் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இந்த இறந்த காலம், எதிர்காலம், நிகழ்காலம் அப்படின்ற மாதிரி அதை பேஸ் பண்ணி 1 அல்லது 2 கொஷினோ கேட்பாங்க. இதுக்கு டெஃபினேஷன் பார்த்தா 7th புக்கில் கொஞ்சோண்டு தான் இருக்குது. ஆனால் கொஷின் எடுத்து பார்த்தா கிட்டத்தட்ட 100-120 கொஷின்ஸ் வந்து 2022ல இருந்து 2024 வரைக்கும் TNPSCயில் கேட்டு முடிச்சிட்டாங்க.
அப்போ நான் சொல்ல வரது தெளிவாக புரியுதுங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னும் இதில் எடுத்துன்னு வச்சுங்களேன், இங்கேயே பாருங்களேன், இந்த இளமை பெயர்னு இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தா ஒளி மரபு, வினை மரபுலாம் கொடுத்துருக்காங்க. இதுக்கெல்லாம் நீங்கள் வினை மரபுக்கெல்லாம் நம்ம 8th புக்கில் இருக்குது. ஸோ ஓவராலாக அதை நீங்கள் படித்து முடிச்சிட்டாலும் கொஷின் எப்படி இருக்க போகுதுன்றதுக்கு நிறைய கொஷின் அடித்து பார்த்தா தான் இதை ஃபுல்லாகவே உங்களால் ஹேண்டில் பண்ண முடியும். புரியுதுங்களா? இது நீங்கள் வச்சுன்னு புக்கை வச்சுட்டு படிக்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் வேஸ்ட் ஆஃப் டைம். அதுக்காக நான் புக்கை படி வேணான்னு சொல்ல, புக்கை படித்தாதான் உங்களுக்கு கான்செப்ட் தெரியும். கரெக்டுங்களா? ஸோ அதுக்கான தெரியும். இப்போ கால் புள்ளினா என்ன, அரை புள்ளினா என்ன அப்படின்றது தெரியும். தெரிஞ்சுட்டு அத்தோட விட்டுறக்கூடாது, ப்ராக்டிஸ் பண்ணணும். புரிஞ்சிருச்சா? தெளிவாக புரியுதுங்களா? சூப்பருங்க. இதே மாதிரி தான் இப்போ கலைச்சொற்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டா இவங்க வந்து பார்த்தீங்கன்னா கலைச்சொற்கள்ன்றது புக் பேக்கில் ஆங்கில சொல்லுக்கு நேரம்னா தமிழ் சொல்லுன்னு இருக்கும். கரெக்டாக இதில் 10 கேள்விகள் கேட்க போகிறாங்க. ஆனால் இதில் வந்து கல்வி, மருத்துவம், மேலாண்மை, சட்டம், புவியியல், தொழில்நுட்பம், இந்த மாதிரி நமக்கு தலைப்புகள் கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலி இந்த தலைப்பை பேஸ் பண்ணி தான் நம்ம புக் பேக்லேயே இருக்குது. ஸோ 6th 12th வரைக்கும் கிட்டத்தட்ட 500க்கு எனக்கு தெரிஞ்சு ஒரு 500 நிகராக இருக்குங்க. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் இன்னும் கவுண்ட் பண்ணலை நம்பரை, சரிங்களா? ஆனால் 500 இருக்கும். அந்த 500 நீங்கள் படித்து முடிச்சிட்டாவே இதில் வந்து 10 கேள்வியா 7லேருந்து 8 கொஷின் கன்ஃபார்ம் ஆகிடும். அதுக்கப்புறம் தான் நீங்கள் மற்ற புக்கெல்லாம் பார்க்கணும். நான் மற்றபடி இதெல்லாமே ஓவர் வியூவாக ஒவ்வொரு தலைப்பாக எடுத்து எப்படி கொஷின் கேட்கலாம், எப்படி இதுக்கான நோட்ஸ் கொடுக்கலான்றதெல்லாம் நான் அடுத்தடுத்த கட்டத்தில் சொல்கிறேன். பட் சிலபஸ் இப்படி தான் இருக்குது அப்படின்றத புரிஞ்சுக்குங்க அப்படின்றதுக்கு தான் இந்த வீடியோ. ஃபைனலாக வந்து யூனிட் 7 எடுத்துக்கிட்டால் 15 கேள்விகள் கேட்க போகிறாங்க. இது தாங்க நீங்கள் இதுக்கு முன்னாடி படித்த சிலபஸுக்கான டாபிக் இருக்கும். திருக்குறள் இருக்குது, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நாலடியார் நான்மணிக்கடிகை அந்த அந்த தலைப்பெல்லாம் இருக்குது. அதுக்கப்புறம் இதை பாருங்கள், நீங்களே ஓவர் வியூவாக பார்த்தாங்க பாருங்கள், ஜி போப், வீரமாமுனிவர், அதுக்கடுத்தது வந்து தேவநேய பாவாணர், பெருஞ்சித்திரனார் இருக்கார், கண்ணதாசன், காயிதே மில்லத்து, தாராபாரதி, வேலுநாச்சியார், இதெல்லாமே முன்ன 52 தலைப்பாக இருந்ததை அதில் இருக்கிற முக்கியமான தலைப்பை மட்டும் கொடுத்துருக்காங்க. இதுக்கு மட்டும்தான் நீங்கள் புத்தகத்தை மட்டும் நம்பினா போதும், வேற எதுவும் ப்ராக்டிக்ஸ் பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. இந்த ஒரு 15 கொஷினுக்கு மட்டும்தான் முழுக்க முழுக்க புக்கை நம்பணுமே தவிர மீதி எல்லாத்துக்குமே மஸ்ட் ப்ராக்டிக்ஸ். எவ்வளோக்கு எவ்வளோ கொஷின் அடிச்சு பார்க்குறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களால் மார்க் வாங்கிட முடியும். இதாங்க ஓவர்வியூ, சரிங்களா? ஸோ இதுக்கு மேலேயே நான் என்ன பண்ணிட்டேன், இதை பாருங்கள், சில இது கொடுத்துருக்கேன், இந்த கொஷின்ஸ் எல்லாம் ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் எல்லாம் கொடுத்து வச்சுருக்கேன். ஸோ இது நீங்கள் பார்த்தா உங்களுக்கே புரியும். இங்கே பாருங்களேன், யூனிட் 5 எடுத்துட்டா வாசித்தல் புரிந்து கொள்ளும் திறன், ஒரு பேராகிராஃபை கொடுத்துட்டு அதில் பர்டிகுலராக இது 5ன்னு கிடையாது, பர்டிகுலராக 2 கேள்வி கேட்கலாம், 4 கேள்வி கேட்கலாம், 5 கேள்வி கேட்கலாம். ஸோ ஒரு பேராகிராஃப் படிச்சுட்டு அதுக்கு புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம கொஷின் பண்ணுற மாதிரி இருக்கும் ஆன்சர். சரிங்களா? இதில் வந்து நான் ஒரு பேராகிராஃப் கொடுத்துட்டு அதுக்கு ரிலேட்டடாக 5 கொஷின் கொடுத்துருக்கேன். இதுவும் TNPSC previous year question தான். சரிங்களா? ஸோ உங்களுக்கு புரியுதா ஓவராலாக எப்படி இருக்குன்னு? நீங்கள் வந்து இந்த பிடிஎஃபை டவுன்லோட் பண்ணிவிடுங்க. அப்படியே நீட்டாக பார்த்துட்டு வாங்க. ஈஸியாக இருக்கா கஷ்டமாக இருக்கான்னு பாருங்கள். பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நம்ம அடுத்தது என்ன பண்ண போகிறோம்னா, ஒரு தலைப்பு எடுத்து ஒரு யூனிட் எடுத்து அந்த யூனிட்டை ஒவ்வொரு தலைப்பாக எடுத்து அதுக்கான நோட்ஸும் அதுக்கான ப்ராக்டிக்ஸ் கொஷினும் நம்ம டெய்லியுமே உங்களுக்கு கொடுக்க போகிறோம். ஸோ நீங்கள் கூடவே வந்தால் போதும், அரசு வேலையில் ஈஸியாக போயிடலாம். சரிப்பா, இந்த PDF எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, கீழே டிஸ்கிரிப்ஷனில் இந்த Telegram குரூப்புக்கான லிங்க்லாம் இருக்கும். அப்படியே கொஞ்சம் கீழே வாங்க. வந்தீங்கன்னா PDF அப்படின்னு இருக்கும். பிடிஎஃப்னு அதை அங்கே ஒரு லிங்க் இருக்கும். அதை கிளிக் பண்ணால் நம்ம வெப்சைட் போகும். நம்ம வெப்சைட் போனால் ஒன்றும் இருக்காது. 2 விளம்பரத்துக்கு நடுவில் டவுன்லோடு இயர் அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணால் ஒரு 15 செகண்ட் வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். அங்கேயே டைமர் ஓடும். 15, 14, 13, 15 செகண்டுக்கு அப்புறம் டவுன்லோட் now அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் வரும். அதை கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆகிடும். கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு ஓவராலாக ஒரு கன்ஃபியூஷனை தீர்த்திருக்கேன் அப்படின்னு நம்புகிறேன். நீங்கள் உங்களுடைய கமெண்டில் சொல்லுங்கள். சொல்கிறத வச்சு தாங்க அடுத்தது ஸ்டெப்பு போகலாம். சரிங்களா? Bye brother and sister.